Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு காலையில் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய குட் மார்னிங். ஸோ வந்திருக்கேன் எல்லாருக்குமே. ஸோ இது வந்து நேற்று நல்லபடியாக போச்சு. இன்னைக்குமே நீங்கள் நல்லபடியாக பாருங்க. ஏன்னா இது SIPC மாணவர்கள் யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் பயன்படும். ஸோ என்னுடைய காஃபி காலையில் ரெடி ஆயிடுச்சு, உங்களுடைய காஃபி ரெடி ஆயிடுச்சா? ஸோ காஃபியை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு படிப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காஃபியை குடிச்சிட்டு படிப்போம் வாங்க, ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து என்ன எடுத்துக்குவோம், நேற்று எடுத்தது வந்து முக்கியமான தினங்கள். ஸோ அதில் எல்லாமே நிறைய பேர் நல்லா ஆன்சர்ஸ் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தமிழில் இந்த மாதிரி கேள்விகள் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஏன்னா இதெல்லாம் வந்து எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸும் ரிப்பீட்டும் ஆயிருக்கு. இலைகளுடைய பெயர்கள், அதாவது ஒரு தாவரங்களுடைய இலைகளுடைய பெயர்களை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இலைகளின் பெயர்களை நமக்கு பொருத்துகளையும் வைக்கலாம், அல்லது சரியான இணையை இல்லாதது நீக்குகன்னு சொல்லிட்டு வைக்கலாம், இல்லையா டைரக்டா ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாகவும் கேட்கலாம். ஸோ பொருத்துகளை கேட்கலாம், பொருத்தமற்ற இணையா கேட்கலாம், எல்லாம் எதை வேணா கேட்கலாம். ஸோ எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு பண்றதுக்கான வழியை பாருங்க. இந்த தாவரத்தினுடைய இலை பெயர்கள், ஓகேவா? சோ இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போற விஷயம், ஃபர்ஸ்ட் ஆல், அரசு, மா, பலா, வாழை. இந்த ஆல், அரசு, மா, பலா, வாழை இதனுடைய இலைகளுடைய பெயர்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இலைனே தான் சொல்லுவாங்க, ஓகேவா? இலை. ஏன்னா நம்ம வாங்கும் போதே தெரியும், வாழை இலை கொடுங்கக்கா, மா இலை இருக்கா, பலாப்பழ இலை இருக்கா, ஆலமரத்து இலை, அரச மரத்து இலை, இப்படி நம்ம எல்லாத்தையுமே இலைன்னு தான் சொல்லி பழக்கப்பட்டிருப்போம். அப்ப ஆல், அரசு, மா, பலா, வாழை. மா, பலா, வாழை என்பது முக்கனிகள், மாங்காய், பலாப்பழம், வாழைப்பழம். சோ இந்த முக்கனிகளுடைய இதை வந்து அந்த இலை பெயர்களை இலைனே தான் சொல்லுவாங்க. கூடவே ஆலமரத்துதும் அரச மரத்துதும் என்னன்னு தான் சொல்லுவாங்க, இலைன்னு தான் சொல்லுவாங்க. அகத்தி, பசலை, முருங்கை, இதெல்லாம் என்ன சொல்லுவோம்? நீ என்னதுக்கு சொல்லியிருப்பியே, அகத்தி, பசலை, முருங்கை, இதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்க, கீரை. அப்ப அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கீரை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே என்ன சொல்லுவாங்க, கீரைன்னு சொல்லுவாங்க. அருகு, கோரை, கோரை புல், அருகம் புல். அருகுனா அருகம் புல், கோரைனா கோரை புல். அந்த ஆற்றினுடைய ஓரப்படுகைகள்ல வந்து படர்ந்திருக்கும். சோ இது ரெண்டுத்தையும் என்னன்னு சொல்லுவாங்க, புல். நெல், வரகு. அப்ப நெல்லு, வரகு இதெல்லாம் வந்து திணை பயிர்கள். இதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா தாள். என்னன்னு சொல்லுவாங்க, தாள். அப்போ நெல், வரகு இதனுடைய இலை பெயர்கள் என்னன்னு சொல்லுவாங்க, தாள். அடுத்தது மல்லி. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கொத்தமல்லி வாங்கி வரியா, கொத்தமல்லி அப்படின்னும் போது அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா தழை. கொத்தமல்லி தழை. என்னது? கொத்தமல்லி தழை. அடுத்தது சப்பாத்தி கல்லி தாழை. தாழைனா தாழம்பூ. சப்பாத்தி கல்லினா அந்த பாலைவனங்கள்ல இருக்கக்கூடிய சப்பாத்தி கல்லி, நம்மளும் இங்க வீட்டாண்டே கூட சில இடத்துல பார்த்திருப்போம். அப்ப சப்பாத்தி கல்லி தாழை, இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மடல். என்னன்னு சொல்லுவாங்க, மடல். ஏன்னா அதுல எல்லாம் முள் இருக்கும், தாழம்பூல அந்த இலையிலையும் முள் இருக்கும், சப்பாத்தி கல்லிலையும் முள் இருக்கும். இதை எடுத்து கண்டிப்பா நம்ம வைக்கும் போது என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா கையில எல்லாம் குத்தும். மடல் அந்த காலத்துல வந்து மடல்ல தான் வந்து செய்திகள் எல்லாம் அனுப்புவாங்க. அப்ப மடலை திறந்து பார்க்கும்போது புண்ணு நெஞ்சையே தைக்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வரும். அப்போ புண்ணு மாதிரி குத்திடுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மடல், ஓகேவா? அப்போ சப்பாத்தி கல்லி தாழை, இதை என்னன்னு சொல்லுவாங்க, மடல். அப்ப இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? அப்ப இந்த பக்கம் போயிடலாமா? இந்த பக்கம் இருக்கக்கூடியது கரும்பு நாணல். கரும்பு வந்து பாத்தீங்கன்னா இலையே ரொம்ப பெருசா இருக்கும், மயிலோட தோகை மாதிரி நல்லா பெருசா இருக்கும். சோ அதனுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா தோகை. என்னது? தோகை. அப்ப கரும்பு நாணல் இவற்றை என்னன்னு சொல்லுவாங்க? தோகைன்னு சொல்லுவாங்க. பனை தென்னை, பனை மரத்துல இருக்கிறதையும் தென்னை மரத்துல இருக்கிறதையும் என்னன்னு சொல்லுவாங்க? ஏய் பனை ஓலை பறிச்சு கொடுப்பா, தென்னை ஓலை பறிச்சு கொடுப்பா, ஓலை பின்னணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தென்னையும் பனையும் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஓலை. அடுத்தது லாஸ்ட் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஏன்னா ரீசெண்டா கூட நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. கமுகு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கமுகு என்றால் கூந்தல். கமுகு என்றால் கூந்தல். அந்த கமுகை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? கூந்தல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப இது எல்லாமே எல்லா பேர் ஞாபகம் இருக்கா? அப்போ அகத்தின்னு கேட்டா என்ன சொல்லிடணும்? கீரை. ஏன்னா அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. அதே ஆள், அரசு இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை. அடுத்தது அருகு. அருகுனாலே என்ன? அருகம்புல், கோரை புல், புல் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். தழை அப்படின்னாலே மல்லித்தழை. நெல்லு வரகு அப்படின்னாலே தாள், ஏன்னா அதெல்லாம் திணை பயிர்கள். சப்பாத்தி கல்லி தாழைன்னா அதெல்லாம் மடல், முள்ளு தைக்கிற மாதிரி நமக்கு வந்துடும் இல்ல, மடலை பிரிச்சு பார்த்தா நியூஸ். அப்ப சப்பாத்தி கல்லி தாழைலாம் மடல். அடுத்தது கரும்பு நாணல், அப்படியே பெருசா இருக்கும் நாணல். அப்படி கரும்புனாலே ரொம்ப வந்து இலை வந்து பெருசா இருக்கும், மயில் தோகை மாதிரி. ஸோ தோகை. பனை தென்னையில ஓலை. கமுகு என்றால் கூந்தல். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டா இதெல்லாம் தாவரத்தினுடைய இணை பெயர்கள். அடுத்தது போலாமா? அகழிகள். நம்ம ஜியாகிரபி கொண்டோம், தமிழ்ல இருந்து கொஞ்சம் ஜியாகிரபி, திருப்பி தமிழ் தான் பார்க்க போறோம் அடுத்ததுலையும். ஸோ ஃபர்ஸ்ட் இதை பார்த்து இல்லாம என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த 5 அகழிகள் எந்தெந்த பெருங்கடல்கள்ல இருக்கு? அகழினா ஒண்ணும் இல்லாம இங்கிலீஷ்ல ட்ரென்ச்சஸ். அப்ப மரியானா அகழினா மரியானா ட்ரென்ச், அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல். பசிபிக் பெருங்கடல் இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினும் கூட, நிறைய இடத்துல கேட்டும் இருக்காங்கல்ல, அதனால எல்லாருக்குமே தெரியும். அப்போ மரியானா அகழி எங்க உள்ளதுன்னா பசிபிக் ஓஷன்ல இருக்கு, பசிபிக் பெருங்கடல். அதே மில்வாக்கி அகழி, இதெல்லாம் தான் நமக்கு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி படிச்சுக்கணும். மில்வாக்கி, வாக்கி, வாக்னா எங்க போவோம்? நம்ம லேண்ட்ல தான் நடப்போம். ஓகேவா? நம்ம லேண்ட்ல தான் நடப்போம் வாக்னா. அப்போ அட்லாண்டிக், அட்லாண்டிக் பெருங்கடல், அட்லாண்டிக் ஓஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்லாண்டிக் பெருங்கடல்ல தான் எது இருக்கு? மில்வாக்கி. அப்ப வாக்னா நடக்கிறது, எங்க நடப்போம்? லேண்ட்ல நடப்போம். அப்ப மில்வாக்கி அட்லாண்டிக். ஓகேவா? ஜாவா அகழி, ஜாவா அகழி இதை எங்க பார்க்கலாம்னா ஜாலியாவா போய் பார்க்கலாம். ஜாவானா என்னது? ஜாலியாவா போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்தியாவில தான் ஜாவா துறையை சேர்ந்த கணினியில ஜாவான்னு ஒரு ப்ரோக்ராமிங் கோட் இருக்கு. இந்தியாவில தான் ஜாவா துறையை சேர்ந்த சிறந்த வல்லுநர்கள்லாம் இருக்காங்க. அப்ப இந்தியாவில தான் அது இருக்கு. ஸோ இந்திய பெருங்கடல். ஓகேவா? இந்திய பெருங்கடல் இங்க இருக்கிறதுல எதை போய் ஈஸியா பார்க்கலாம்னா ஜாவாவை தான், எனக்கு கிட்ட இருக்குல்ல. சோ ஜாவா அகழி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா எங்க சொல்லலாம்? இந்திய பெருங்கடல். ஜாலியாவா இங்க தானே இருக்கு. இருக்கிறதுல இந்திய பெருங்கடல தான் சீக்கிரமா நம்மளால போய் பார்க்க முடியும். வேற எதனா பெருங்கடல போய் பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா நமக்கு ரொம்ப தமிழகத்தை சேர்ந்த எல்லாருக்குமே கிட்ட இருக்கிறது இந்திய பெருங்கடல் தான். சோ ஜாலியாவா போய் பார்க்கலாம். அப்ப ஜாலியாவா ஜாவா, ஜாவா அகழி எங்க இருக்கு? இந்திய பெருங்கடல்ல. தென் சாண்ட்விச் அகழி பேர்ல இருக்கு. சவுத் சாண்ட்விச் அப்படின்னா தென்னு இருக்கா? அப்ப தென் பெருங்கடல், தென் பெருங்கடல்.
பேர்லயே இருக்கிறது. ஓகேவா? அடுத்தது யுரேசியன் தாழ்நிலம். யுரேசியன் ரேஸ், ரேஸ் ஓடும் போது நெஞ்சு அப்படியே டிக்கு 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 டிக்குன்னு அடிக்கும். ஏன்னா வேகமா நம்ம தான் ஃபர்ஸ்ட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேஸ், ரேஸ்னாலே டிக்கு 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 டிக்குன்னு அடிக்கும். ஸோ அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக், ஆர்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல். அப்ப இந்த 5 பெருங்கடல்கள் தான் இந்த மாதிரியான அகழிகள் இருக்கு. அப்ப மரியானா அகழி எங்க இருக்கு? பசிபிக். அட்லாண்டிக்ல எது இருக்கு? லேண்டுன்னு சொல்றாங்க. அப்ப வாக் பண்ணணும். சோ மில்வாக்கி, ஜாவா, ஜாலியா வாங்க போலாம் இந்திய பெருங்கடலை பாக்குறதுக்கு. யுரேஷியன், அப்ப யுரேசியன் ரேஸ்ன்னு சொல்றாங்களா, டிக்கி டிக்குன்னு அடிக்குது, ஆர்டிக். அடுத்தது தென், தென். ஓகேவா? சோ மேட்ச் ஆயிடுச்சா? அப்போ இலைகளுடைய பெயர்களை கத்துக்கிட்டோம், இங்க அகழிகளுடைய சில பெயர்கள் கத்துக்கிட்டோம். சோ அடுத்தது போயிடலாமா? இதோட முடிச்சுக்கலாம் இன்னைக்கு காஃபிக்கான விஷயங்கள். ஏன்னா இது நிறைய இருக்குல்ல, இவ்வளோத்தையும் படிக்கணும் இன்னைக்கு. இந்த 5 திணைகளை பற்றிய ஒரு முக்கியமான விஷயங்கள். ஏன்னா இதெல்லாம் நமக்கு மேட்ச் the ஃபாலோவிங்லையும் கேட்கலாம், சரியில்லாத இணை, பொருத்தமற்ற இணையை காண்க, அந்த மாதிரி கொஸ்டின்லையும் கேட்கலாம். அப்போ குறிஞ்சின்னா அதனுடைய தெய்வங்களுடைய பெயர்கள், பெரும் பொழுதுகளுடைய பெயர்கள், சிறு பொழுதுகளுடைய பெயர்கள், ஊர்களுடைய பெயர்கள். இதுல நீ லெஸ் இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பொழுது. ஏன் நான் பெரும்பொழுதுக்கு லெஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்றேன்னா, மருதமும் சரி நெய்தலும் சரி ரெண்டுத்துக்குமே என்ன வரும்? 6 காலங்கள் தான் வரும் பெரும்பொழுதா. சோ அதனால இந்த மேட்ச் the ஃபாலோவிங்ல வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு தான். அதனால பெரும்பொழுது கடைசியா படிச்சுக்கோ. ஓகேவா? நான் சொல்றது இந்த தெய்வங்கள் நல்லா படிச்சுக்கோ, சிறு பொழுது நல்லா படிச்சுக்கோ, அதனுடைய ஊர்கள் பெயர் நல்லா படிச்சுக்கோ. அப்ப குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதெல்லாம் என்னென்ன மாதிரியான நிலங்கள் உங்களுக்கே தெரியும். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு நம்ம இப்போ ஒவ்வொரு கடவுளா பார்த்துட்டு வர போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் குறிஞ்சியினுடைய தெய்வம் யாருன்னா முருகன். குன்று இருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்ப குன்று என்றால் மலை, மலை இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் திருத்தணி ஆகட்டும் யாராகட்டும் முருகன் எங்க போய் உட்காந்துப்பாரு? மலை மேலதான் கோச்சிட்டு உட்காந்துப்பார். அப்போ குறிஞ்சி நிலத்திற்குரிய கடவுள் யாரு? முருகன். இதே முல்லை நிலத்திற்குரிய கடவுள் யாருன்னா திருமால், பெருமாள். ஓகேவா? காடு, திருப்பதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காடு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் தான் வந்து முல்லை நிலத்திற்குரிய கடவுள். சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயம், இந்த பேரை முருகன் திருமால்னு கொடுத்தா நீ ஈஸியா கண்டுபிடிச்சிடுற. அதனால என்ன பண்றாங்க, பேரை மாத்துறாங்க. சேயோன் மாயோன், சேயோன் மாயோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேரை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ரீசெண்டா பொன்னியின் செல்வன் படத்துல ஒரு பாட்டே வரும், செங்குருதி சேயோனே அப்படின்னு வரும். செங்குருதி சேயோன் அப்படின்னா செங்குருதி, அந்த சேயோன் என்பது முருகரை பற்றிய ஒரு பாடல். அது இப்ப ரீசெண்டா வந்து இதுல எல்லாம் போடுவாங்க, ட்ரெண்டா ஆயிட்டு ரீல்ஸ்ல எல்லாம் கூட போட்டிருப்பாங்க, முருகர் சிலையை வச்சுதான். அப்ப சேயோன் என்றால் யாரு? நம்மளுடைய முருகப்பெருமான். இது மாயோன் என்றால் மாயோன் மருகா அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, மாயோன் மருகா, முருகா கிடையாது, மாயோன் மருகா அப்படின்னு நம்ம சொல்றது வந்து நம்மளுடைய பெருமாளை தான். சோ மாயோன் என்றால் திருமால். ஓகேவா? அப்ப மாயோன் என்றால் திருமால். படம் கூட வந்திருக்கு ரீசெண்டா, மாயோன்னே ஒரு படம் வந்திருக்கு, பெருமாள் சிலையை வச்சு போட்டிருப்பாங்க. அப்ப மாயோன் என்றால் திருமால், சேயோன் என்றால் முருகன். அடுத்தது மருதம் என்றால் இந்திரனை குறிக்கிறது. நெய்தல் என்றால் வருணன். ஏன்னா கடல்ல வருண பகவான் தான் தண்ணி கொடுக்கிறார், மழையை கொடுக்கிறார். அப்ப வருணன் தான் யாருக்கு? நெய்தலுக்கு.
துர்கைன்னு சொல்லலாம். பாலை நிலம்னா திருடர்கள் வகிக்கக்கூடிய, எயினர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்ப அவங்கள துர்கைன்னு சொல்லலாம். வேற என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொற்றவை, காளி, கொற்றவை, அந்த பேருமே சொல்லலாம். அப்ப தெய்வங்கள் ஈஸியா ஞாபகம் இருக்கா? அப்ப குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் யாருன்னு கேட்டா முருகன். முருகனுடைய இன்னொரு பேர் சேயோன். இதே மருதத்துக்கு கேட்டா திருமால். டக்குன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அது ரெண்டாவது இல்லை, நம்ம கேட்கறது மூணாவது. அப்ப மருத நிலத்திற்குரிய தெய்வம் யாருன்னு கேட்டா இந்திரன். அதே முல்லை நிலத்திற்குரிய தெய்வம் யாருன்னு கேட்டா திருமால். சோ நெய்தல் நிலத்திற்குரிய தெய்வம் யாருன்னு கேட்டா வருணன், ஏன்னா மழைக்கு வர்றதுக்காக. நெக்ஸ்ட் பாலை நிலத்திற்குரிய தெய்வம் யாருன்னு கேட்டா கொற்றவைன்னு சொல்லலாம், துர்கைன்னு சொல்லலாம். சோ பெரும்பொழுது நீங்க தான் படிக்கணும், அதை நான் சொல்ல போறது இல்லை. அடுத்தது சிறும்பொழுது. சிறும்பொழுது 6 இருக்கும். யாமம், மாலை, காலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல்னு சொல்லிட்டு இருக்கும். காலை எதுலையுமே சேராது. இந்த 5 நிலத்திற்குமே காலை பொழுது வந்து வராது. சோ மீதம் இருக்கக்கூடிய பொழுதுகள் தான் இங்க குறிக்கப்பட்டிருக்கு. அப்ப குறிஞ்சினாலே யாமம். இதை ஞாபகம் வச்சுக்கிறத விட முதல்ல முல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை, மாலை. முல்லைப்பூ சாயங்காலமா பூக்கும், அப்ப மாலையில் ஞாபகம் வச்சுக்கோங்க. லை லைலே முடியுது, அப்ப காலை ஞாபகம் வச்சுக்காதீங்க. முல்லை மாலை, ஓகேவா? மாலை சாயங்காலம் தான் வந்து முல்லைப்பூ பூக்கும். மருதம், தம் அடிச்சா புகை வரும்ல, அதே மாதிரி வைகரை அதிகாலையிலும் என்ன இருக்கும்? புகை இருக்கும். ஓகேவா? அதிகாலையிலும் என்ன இருக்கும்? புகை இருக்கும். சோ ஒரு மாதிரி பனிமூட்டமா தான் இருக்கும். அப்போ தம், புகை, மருதம், சோ வைகரை. அடுத்தது நெய்தல் அப்படின்னா ஏற்பாடு. நெய் வந்து என்ன பண்ணுவாங்க? ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏன்னா பால்ல இருந்து ஒரு ப்ராசஸ் எடுக்கணும்னா நெய்யை வந்து என்ன பண்ணுவாங்க? ஏற்பாடு பண்ணுவாங்க. பால்ல இருந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. பாலை நண்பகல். பாலைனாலே வறண்ட பாலைவனம், அப்போ கொளுத்தும் வெயில், அப்ப அதுக்கேற்ற பொழுது என்ன? நண்பகல். குறிஞ்சி என்னது? யாமம். அப்ப டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். குறிஞ்சி யாமம், முல்லை மாலை, அதே மாதிரி மருதம் வைகரை. நெய்தல் வந்து என்ன வரும்? நெய் ஏற்பாடு பண்ணுவாங்க, ஏற்பாடு. பாலை வந்து என்ன வரும்? நண்பகல். சோ அதனுடைய அந்த இது டைமிங் ஞாபகம் வச்சுக்கோங்க, படிச்சு வச்சுக்கோங்கம்மா. டைமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இல்லை டைம்ஸ் சம்டைம்ஸ், ஓகேவா? அடுத்தது ஊர்களுடைய பெயர்கள். இந்த ஐந்திணைகளுக்கு இதுதான் ஊர்களாக இருக்கும். அப்ப பாடிச்சேரி, வாணியம்பாடி, பாண்டிச்சேரி இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா, பாடிச்சேரி இதெல்லாம் வந்துச்சுன்னா அது எந்த நிலத்திற்குரியது? முல்லை நிலத்திற்குரியது. அப்ப முல்லைனாலே என்னது? பாடிச்சேரி. குறிஞ்சினாலே என்னது? சிறுகுடி அப்படின்ற மாதிரி வரும். பேரூர், மூதூர் இதெல்லாம் எதுக்கு வரும்னு பாத்தீங்கன்னா மருதம். நெய்தலுக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா பட்டினம் பாக்கம், பட்டினப்பாக்கம், பட்டினம் பாக்கம். பாலை என்ன வரும்னு பாத்தீங்கன்னா குறும்பு. அப்ப ஊர்களுடைய பெயர்கள் இதுதான். அப்ப சிறுகுடினா எது? குறிஞ்சி. அதே முல்லைக்கு என்னெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா பாடிச்சேரி. இதே மாதிரி மருதம்க்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா பேரூர், மூதூர். நெய்தலுக்கு என்ன வரும்? பட்டினம் பாக்கம். லாஸ்ட்ல வந்து பாலைக்கு என்ன வரும்? குறும்பு. ஓகேவா? சோ இது எல்லாமே ஞாபகம் இருக்கு. அப்ப தெய்வங்கள் சொல்லிட்டேன், சிறு பொழுதுகள் சொல்லிட்டேன், வேற என்ன சொன்னேன்? ஊர்கள் சொல்லிட்டேன். இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ நல்லபடியா படிச்சு வைங்க. சோ இன்னைக்கான question section rapid fire round. So இந்த 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லலாமா? நெல்லினுடைய இலை பெயர் என்ன? நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். இலை பெயர்கள் பார்க்கும்போது நெல்லினுடைய இலை பெயர்களா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சோ நெல்லு கூடவே என்ன சொல்லியிருந்தேன்? வரகுமே சொல்லியிருந்தேன். அப்ப நெல்லினுடைய இலை பெயர் என்ன? வரகு என்ன? வரகுக்கும் அதேதான். கமுகு என்ற சொல்லின் பொருள் என்ன? அதே இலை பெயர்கள்ல கடைசியா சொல்லியிருந்தேன். கமுகு ரொம்ப முக்கியமா எக்ஸாம்ஸ்ல கேட்டிருந்தாங்க. சோ கமுகு என்ற சொல்லினுடைய பொருள் என்ன?
அடுத்தது மில்வாக்கி அகழி எங்குள்ளது? அகழிகள் நடத்தும் போது 5 அகழிகள் சொல்லியிருந்தா அந்த மில்வாக்கி அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தையை ஸ்ட்ரெச் பண்ணி சொன்னா நீ உனக்கே தெரிஞ்சிடும் மில்வாக்கி அகழி எங்குள்ளது. அடுத்தது பாலை நிலத்திற்குரிய சிறு பொழுது என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ பாலை நிலத்திற்குரிய சிறு பொழுது என்ன? பாலைனாலே என்னன்னு தெரியும். சோ சிறு பொழுது தான் கேட்டிருக்கா, பெரும் பொழுது கேட்கல. சிறு பொழுதுனா அந்த ஒரே நாள்ல வரக்கூடிய விஷயங்கள், 6 விஷயங்கள். சோ சிறு பொழுது அப்படின்னும் போது பாலைனாலே எப்படி இருக்கும் அந்த நிலம்? வெயில் டப்பா சாமி தாங்க முடியல. அடுத்தது முல்லை நிலத்திற்குரிய ஊர்களின் பெயர்கள் என்ன? ஊர்களின் பெயர்கள் சொல்லும் போதே நான் எல்லாத்துக்குமே சொன்னேன். ஸோ சிறுகுடினா எதுக்குன்னு சொன்னேன், பாடிச்சேரினா எதுக்கு சொன்னேன், பட்டினப்பாக்கம்னா எதுக்கு சொன்னேன், பேரூர் மூதூர்னா எதுக்குன்னு சொன்னேன், அடுத்தது குறும்புனாலும் எதுக்குன்னு சொன்னேன். ஸோ இது எல்லாமே ஞாபகம் வச்சிருந்தா இந்த 5 கேள்விக்கு நீ டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு காஃபி, என்னுடைய காஃபி ஆறி போச்சு, உங்களுடைய காஃபி என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ நாளைக்கான வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்ப்போம், காஃபியை குடிச்சுக்கிட்டே. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.